அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸில் 2 ஏக்கரா இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி டு செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. 2 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுட்டாங்க. பூரா ட்ரிப்ரிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பிஏபி பாசன வசதியோடு அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டுக்கிணறு சர்வீஸ் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. நமக்கு கூட்டுக்கிணறு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ரைட்ஸுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கி அப்படியே தோப்பு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான லேண்டுங்க. 100% வாஸ்து முறைப்படியும் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் குறைச்சி பேசலாங்க. இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.